அம்மா டாக்டர் தான்மா படிக்கணும் படிக்க வை சொல்லுவா எம்மா நீ நல்லா படி நம்ம எப்படியாவது மார்க் வாங்கி யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த ஃபீஸ் கட்ட முடியாது இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் அப்படி சொல்கிறாங்க எங்கே போய் கேட்டாலும் இப்போ நீட்டுக்கு வந்து சிபிஎஸ்சி புக்கு தான் படிக்கணும் என்ஸ்டிஆர்சி புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க புது புக்கு மா வாங்கி குழந்தை படித்தா ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குவா கண் நான் தூங்கிட போகிறேன்னு சொல்லிட்டு தூங்கவே மாட்டா கொஞ்ச நேரம் கண்ணை முடியும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தது படிடா அப்படின்னு சொல்லுவேன் தூங்க மாட்டா அப்படியே கண்ணை ஒரு அஞ்சு நிமிஷம் உடனே எழுந்து உட்காந்து மா புதுசா இந்த போட்டியில இருக்காங்க ஏற்கனவே சிபிஎஸ்சியில் படித்தவங்க தொடர்ச்சியாக ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டில் படித்தவங்க பெரிய செலவு பண்ணி அதுக்குன்னே இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க பெரிய பணக்காரர்கள் அதுக்கான சௌகரியங்கள் அதாவது நாலு வருஷம் மூணு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகி உள்ளே வந்தவங்க இவங்க எல்லாரோடையும் யார் போட்டி போடுறா மண்பானை செய்கிற ஒரு குடும்பத்துலேருந்து வந்தால் சாதாரண பொண்ணு போட்டி போடுது ஆவா சார்